தமிழ்நாட்டில் இந்த ஆண்டு ஐம்பத்தேழு மாணவர்கள் யுபிஎஸ்சி தேர்வில் தேர்ச்சி பெற்றுள்ளனர் என துணை முதலமைச்சர் உதயநிதி பெருமிதம் தெரிவித்துள்ளார். சட்டப்பேரவையில் பேசிய அவர், தேர்ச்சி பெற்ற ஐம்பத்தி ஏழு பேரில் ஐம்பது மாணவர்கள் நான் முதல்வன் திட்டத்தின் மூலம் ஊக்கத்தொகை பெற்றவர்கள் பதினேழு பேர், நான் முதல்வன் உறைவிட பயிற்சி திட்டத்தில் பயன்பெற்றவர்கள், முதல் நிலை தேர்வுக்கு தயாராவோருக்கு நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் மாதம் ஏழாயிரம் ஊக்கத்தொகை வழங்கப்படுகிறது என கூறினார். முதன்மை தேர்வுக்கு தயாராவோருக்கு மாதம் இருபத்தைந்தாயிரம் உதவித்தொகை வழங்கப்படுகிறது என துணை முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். நான் முதல்வன் திட்டத்தில் பயிற்சி பெற்ற சிவச்சந்திரன் அகில இந்திய அளவில் இருபத்தி மூன்றாவது இடம் பெற்று சாதனை படைத்துள்ளார் எனவும் பெருமிதம் கூறினார்.
மாண்புமிகு முதலமைச்சர் தலைமையிலான நம்முடைய திராவிட மாடல் அரசு கடந்த நான் நான்கு ஆண்டுகளில் தொடர்ந்து எடுத்து வருகின்ற நடவடிக்கைகளுடைய பலனை இப்பொழுது கண்கூடாக நாம் பார்த்து வருகின்றோம். நேற்று வெளியான அந்த யுபிஎஸ்சி தேர்வு முடிவுகள் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களையும் மகிழ்ச்சியில் ஆழ்த்தியிருக்கின்றது. இந்த கரு நேரத்தில் சில கருத்துக்களை இங்கே நான் பதிய வைக்க பதிவு செய்ய விரும்புகின்றேன். ஒன்றிய அரசு பணிகளை பொறுத்தவரை ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வரை தமிழ்நாட்டிலிருந்து ஆண்டுக்கு சராசரியாக நூறு மாணவர்கள் வெற்றி பெற்று வந்து வந்திருக்கிறார்கள். ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு பிறகு அந்த எண்ணிக்கை படிப்படியாக குறைந்து வந்துள்ளது. குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் மட்டும் இருபத்தி ஏழு தமிழர்கள் மட்டுமே ஒன்றிய அரசினுடைய குடிமைப் பணிகள் தேர்வில் வெற்றி பெற்றார்கள். நாற்பத்தி ஏழு தமிழ்நாட்டு மாணவர்கள் யுபிஎஸ்சி தேர்வில் வெற்றி பெற்றார்கள். இது முந்த முன்றைய முந்தைய ஆண்டை விட கிட்டத்தட்ட முப்பது சதவீதம் அதிகமானதாகும். அதன் தொடர்ச்சியாகத்தான் இந்த ஆண்டு தமிழ்நாட்டிலிருந்து ஐம்பத்தி ஏழு மாணவர்கள் தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள். ஐம்பத்தி ஏழு மாணவர்களில் ஐம்பது மாணவர்கள் நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் ஊக்கத்தொகை பெற்றவர்கள். அதில் பதினெட்டு பேர் நான் முதல்வன் உறைவிட பயிற்சி திட்டத்தால் பயன்பெற்றவர்கள் என்பதை இங்கே நான் பெருமையோடு கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.